ரங்கசாமி அவர்கள் பெருமக்கள் அவர்களையும் தலைவர் அவர்களையும் வருக வருக என உங்களெல்லாம் ஒன்றோடு வரவேற்பு.
இந்த டோர்னமெண்ட்டோட சீஃப் கெஸ்ட் கருப்பையண்ணா அவங்கள வரவேற்கிறாங்க எங்கள் பிரபாகரன் அண்ணா.
அண்ணாதுரை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இருப்பா இருப்பா இருப்பா, இந்த வர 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 இங்கே பாருண்ணா,
சுமன் ஊராட்சி மன்ற தலைவர் அம்புக்குயில் அவர்களுக்கும் பொன்னாடை சேகர் காவல்துறை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பது ஆர் பிரபாகரனுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருப்பா,
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஐடி அவர்களுக்கு
அப்படியே இங்கே பாருப்பா,
வெள்ளவராமன் செந்தில் அவர்களுக்கு பொன்னாடை மாத்தர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அப்படியே இங்கே பாருப்பா.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஊராட்சியில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் சீருடை வழங்கி கௌரவித்த அண்ணன் பழனிவேல் அவர்களுக்கும் மற்றும் இந்த மாபெரும் இந்த
ம் வாங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அட் லாஸ்ட் ஃபைனல் மேட்சுக்கான toss time Kammangadu versus Thennanthirayanpatti. Toss win Kammangadu. வீட்டுக்கு போயிட்டான்.
தற்பொழுது கம்மங்காடு அணியினருக்கும் தென்னந்திராயன்பட்டி அணியினருக்கும் நாணய சுண்டுதல் நடந்து கொண்டிருக்கிறது.
Captain of Thennanthirayanpatti.
Yasin by மைதானத்தை நோக்கி வருமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Kammangadu versus Thennanthirayanpatti. So போன மேட்ச் மச் டிசர்வ்டு வின், சூப்பராக வின் பண்ணி வந்திருக்காங்க இங்கே தென்னந்திராயன்பட்டி. ஃபைனல் பார்க்கலாம் சாம்பியன் யார் அப்படிங்கிறத. ஓனி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் ஹரி, நான் ஸ்ட்ரைக்கில் சங்கர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மணி. மேட்ச் ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. அஞ்சு ஓவர், முதல்ல ஒரு ஓவர் பவர் பிளே. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு நேருக்கு நேர் லாங் ஆனில் கார்த்தி.
நேர் திசையிலேயோ அடிக்கப்பட்ட பந்து
சின்ன மிஸ்ஃபீல்டு, சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிட்டாங்க.
அங்கே ஃபீல்டரின் சீலங்க.
செகண்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு, சான்ஸ் ஃபார் சிங்கிள், டபுளாக மாறுன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போயிருக்காருங்க சாமிநாதன். எப்போவுமே டீமில் ஃபுல் எஃபோர்ட் போடக்கூடிய ஒரு பிளேயர். டபுள்.
மற்றொரு இரண்டு.
தேர்ட் ஒன் அப்படியே சூப்பராக போட்டிருக்காருங்க. வித்தே கொடுக்காத பந்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கிராண்ட் ஃபினாலேயில். ஃபோர்த் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். ஃபிஃப்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் கண்ட்ரோல்டாக ஒரு சிங்கிள்.
அருமையாக ஆஃப் திசையில்
மணி பேட்ஸ்மேன் வந்தால் சங்கரன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் செம்பிளையே போட்டிருக்குங்க.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் சங்கர்.
ஃபர்ஸ்ட் ஓவரோட கடைசி பாலில் விக்கெட்டோட இந்த ஓவரை முடிச்சிருக்காரு மணி.
நான் கூறியது போலவே அண்ணாதுரை அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளர்.
முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து. செகண்ட் ஓவர் பட எங்கள் அண்ணாதுரை. அப்படி பேட்ஸ்மேன் வந்தால் Hari on strike. Second over first one ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்கா. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
Next one good shot.
chance for ஆறா கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பாலை தடுத்து போட்டார்.
நல்ல ஃபீல்டிங் தம்பி திருப்பதி.
ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மூணாவது ரனுக்கான ட்ரை, ஓடிட்டாங்க மூணு. நெக்ஸ்ட் ஒன் மதியான் ஸ்ட்ரைக். விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் பாலே பாஸாக வந்து உடம்புல மோதிச்சுன்னு சொல்லலாம். சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் கையை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இல்லைனா பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். நல்ல எஃபோர்ட். பாலுக்கும் விரட்டி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓட்டாங்க. இங்கே பேக்கப் தப்பு பண்ணிட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை, ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க ஹரி. அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. நாலாவது ரனுக்கான ட்ரையா அவுட்டுன்னு நினைக்கிறேங்க. மூணு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
சரி வச்சிருந்தாவே வச்சிருக்கலாம் போல. ஆனா
Next one chance for சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சாமிநாதன் ஓட்டமை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு பதிமூணு.
இரண்டு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை பதிமூன்று.
முதல் ரெண்டு ஓவரும் சிக்கனமாக இங்கே போட்டு கொடுத்துருக்காங்க தென்னந்திராயன்பட்டி பவுலர்ஸ். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மணி. சான்ஸ் ஃபார் சூப்பர் டேக்கனுங்க. எக்ஸலண்ட்டாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
Taken wicket.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மணி.
Good catch.
Next பேட்ஸ்மேனா எங்கள் மணி. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸுங்க.
Lovely ball.
ஸ்டம்பில் போட்டிருந்தா ஹார்டி விக்கெட் ஆயிருந்திருக்கும் மணிக்கு, மிஸ் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
தமிழ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் இருக்காரு.
அருமையா ஆஃப் ஸ்டைல்.
Single.
நினைவு
Next one super delivery. Anand அண்ணனை வச்சு ஒரு டாட் போட்டிருக்காரு மணி. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. பவுலரே பாலுக்கு போக பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி.
நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து களப்பணியில் மணி.
லாஸ்ட் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே குரு ஃபீல்டர் சாரி ஃபீல்டரை மாற்றி வச்சிருக்காங்க. சாமிநாதன் இருக்காரு. சூப்பரான தரவங்க, புல்லர் த்ரோங்க, ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு.
ஓட்டங்கள் ஒன்று.
சிங்கிள். மூணு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க கம்மங்காடு.
மூன்று விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை.
இந்த ஓவரையும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு மணி. ஃபோர்த் ஓவர் போட ராஜமாணிக்கம்.
ராஜமாணிக்கம் அனுபவ பந்து வீச்சாளர்.
போன மேட்ச்சில் இவரோட ஓவரில் தான் மேட்ச் சேஞ்ச் ஆனிச்சு. சிக்கனமாக போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு ஆனந்த்.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா கார்த்தி. நல்லா டேக்கானுங்க, பிடிச்சிட்டாருங்க ஆனந்த்.
டேக்கன் கேட்ச் என்ற முறையில் அவுட் ஆகிறார் அண்ணன் ஆனந்த்.
அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. எஸ்னி பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ரீதர் மூணு நாளாகவே ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே. லெக்கம்பேரு எல்லா வேலையும் நிறையா பார்த்து ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா? ஃபீல்டர் நல்ல எஃபோர்ட்டு ஸ்டாப்
ஐயோ பாத்துப்பா தம்பி.
எங்களுக்கு
பண்ணிட்டாங்களா?
Boundary.
Boundary போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ரீதர் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி.
முறையான மூன்றாம் பரிசு
நெக்ஸ்ட் ஒன்
Good shot.
மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். இதுவும் ஃபாஸ்ட்டாக கேப்பில் போயிருக்கு.
சுப்பையா உடையார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா?
Good fielding.
அங்கே Saminathan இருக்காருங்க. அவர் இருக்கும்போது பவுண்ட்ரிலாம் ரொம்ப ரேராக தான் இருக்கும். அந்த மாதிரி எஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு ஃபீல்டர்.
இரண்டு.
ரெண்டு run. Next one super delivery.
Next one dot ball.
First dot பாலை பதிவு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். Next one பிகை இந்த ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Good shot.
அங்கே ஃபீல்டர் போக முடியாதுங்க பாலுக்கு.
Boundary.
சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. ஒட்டச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஸ்ரீதர் பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்ட்ரி.
குமாரசாமி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
Last one more. அப்படி ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
லாங் ஆஃபில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
களப்பணியிலே குரு.
சிங்கிளோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க.
அதற்கான
நான்
லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். ராம்ராஜ் வந்திருக்காரு. அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
பந்து வீச்சு முனையிலோ அண்ணன்
ஆர் எஸ் சரவணன் கமல் Digital அவர்கள்
Single. Second one chance for கேட்சா? கீப்பர் பாபு
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கீப்பர் டேக்கன் விக்கெட்.
கேப்பை கலட்டி விட்டு போய் கூலாக பிடிச்சிருக்காரு. விக்கெட்.
விக்கெட் என்ற
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ஒயிட்டு பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல கீப்பிங் பாபு தெளிவாக பாலை ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
Dot ball.
டாட் பாலை மாற்றிருக்காங்க.
Good keeping.
Next one super delivery, keeper கைவசமாக மாறி இருக்கு.
Lovely ball. Dot ball.
back to back ரெண்டு dot ball. Next one அப்படி ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
உள்ள போட்டாரு, பேட்டை வச்சாரு. என்னங்க மின்னல் மாதிரி ஓடிக்கிருக்காரு.
கட்டையில் பூந்து போய் பிடிச்சிருக்காரு கார்த்தி. எக்ஸ்ட்ரா ஒன்று ஓடுறாங்களா? போட்டாங்கன்னு நினைக்கிறேங்க.
Good running from white.
மூன்று ரன் ஓடி இருக்காங்க இந்த பால்ல. Next one again up to yorker, நேருக்கு நேர் கண்டிப்பாக அந்த எண்டுக்கு இவர் ஓட பார்த்துருவாருங்க.
Good shot. Chance for
ஒயிட்டு ஓடிடுவாருங்க. ஆல்மோஸ்ட் பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சு. ஸோ லக்கிலி ரெண்டு ரன்.
இரண்டு எடுத்தால் இந்த மாபெரும் இறுதி போட்டியிலே தென்னத்திரையான்பட்டியர்கள்
அண்ட் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க கம்மங்காடு. முப்பத்தி நாலு டார்கெட் ஃபார் தென்னந்திராயன்பட்டி. ஓனி பேட்ஸ்மேனா இங்கே சைக்கிளில் விஸ்வா, நான் சைக்கிளாக மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சங்கர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட Shankar. First over first one low கேப்டா சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சங்கர்.
சந்திரசேகரன் சந்திரசேகரன் வழங்கப்படுகிறது.
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா.
நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து டேக்கன்.
ஸ்ரீதர் நல்லா டேக் ஆன்.
சொன்னது போலவே தனது விக்கெட்டை.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுக்கிறாங்க. எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம இங்கே கம்மங்காடு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அண்ணாதுரை.
குட் ஷாட்.
நேருக்கு நேர் இது தாண்டி போகுதா கேட்சான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரா?
சான்சஸ் ஃபார் நல்ல ட்ரை, பட் பவுண்டரி போயிருச்சு.
நல்லா ட்ரை பண்ணாருங்க. பட் பவுண்ட்ரி போயிடுச்சு.
நல்ல try from Hari,
first என்ன பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவாக கொண்டு வந்திருக்காரு இங்கே Annadurai.
sorry Sridhar.
Fourth fourth one காலில் பட்டிருக்கு. ரெண்டு ஓடுறாங்களா? நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலாக மாதிரி இருக்குது.
நல்ல பால்,
பாலோட ஃபிஃப்த் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் வந்துட்டார். நல்ல ஸ்டாப் சிங்கிள். மணி பேட்ஸ்மேனாக இருந்தால் மணி முதல் அஞ்சு பால் நான் சைக்கிளில் இருந்தார். ஃபர்ஸ்ட் ஓவரோட கடைசி பால், பவர் பிளேயோட கடைசி பாலை மீட் பண்ண வந்திருக்காரு.
அப்படியே கார் கொஞ்சம்
கீப்பர் பிடிக்கல, பவுண்ட்ரி கண்டிப்பாக போயிரும்னு நினைக்கிறேன். லக்கி பவுண்ட்ரியா? Yes, lucky boundary.
Boundary
இந்த பவுண்ட்ரியோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க Thendrampatti. Second one sorry second ஓவரோட first one தெளிவாக ஆடிருக்காரு.
குட் ஷாட். இங்க ஃபீல்டர்,
சான்ஸ் பார் நல்லா ஸ்டாப்புங்க.
தம்பி சேர்ந்து எடுத்துவாங்க,
ஒரு யங்ஸ்டர் சூப்பராக பிடிச்சிருக்காரு.
நல்ல ஃபீல்டிங்.
சிங்கிள்.
எடுத்துவாங்க எல்லாத்தையும்.
போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒயிட். நல்லா ஸ்டாப்புங்க. பின்னாடி சிங்கிள் ஓட்டாங்க. ஒயிட் ப்ளஸ் ஒன்று. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பிகைன் த ஸ்டம்பில். இது பவுண்டரி கண்டிப்பாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, ஓட்டங்கள் நான்கு,
ஒவ்வொரு ரன்னையாக முன்னாடி அடி எடுத்து வச்சு போய்கிட்டு இருக்காங்க வெற்றியை நோக்கி இங்கே Thenanthirayanpatti.
Boundary.
Next one again behind the ஸ்டம்பில். இதுவும் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு.
அதுவும் அதே திசையில் அடித்தார் அண்ணன் அண்ணாதுரை.
சான்ஸ் பார் நல்ல ஸ்டாப்பாக செக் பண்ணி சொல்லுவாங்க.
Chances for boundary.
boundary கொடுத்துட்டாருங்க. ஒரு யங்ஸ்டர் நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன்ஷிப்புங்க. அங்கே யாருமே இல்லை பின்னாடி, அந்த குட்டி பையன் தான்.
மட்டை வீச்சு பணியிலேயோ அண்ணன் அண்ணாதுரை தான் சந்தித்த பந்துகள் அனைத்தை
ஆனாலும் அவரே சொல்லிட்டாருங்க பவுண்ட்ரி போயிடுச்சு அப்படிங்கிறத. இந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக பாராட்டலாம். வாழ்த்துக்கள்.
செம்மல் அவர்களுக்கு
தேர்ட் ஓவர் பட எங்கள் ஆனந்த்
செல்லமணி மாமா பூசாரி அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் போயிட்டு இருந்தார். அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு, எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பிரபாகர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்.
காலில் அடித்து போயிடுச்சு பவுலர் காலில். மூணாக மாற்றிருக்காங்க.
பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஃபுல் டாஸ் பால் மணி பேட்லேருந்து சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்ட்ரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க.
கம்மங்காடு ரமேஷ் திமுக கிளை செயலாளர் பிடி தலைவர் அவர்களுக்கு
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப விலைக்கு போட்டிருக்காரு.
குட் ஷாட் ஃபீல்டர்.
ஃபீல்டர் கையில் நல்லா ஸ்டாப். சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க தென்னந்தராயன்பட்டி.
இன்னும் பரிசு கோப்பையை தட்டி செல்ல
ரிமைனிங் இருக்க ஓவருக்கு நாலு அடிக்கணும்.
போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
தேர்ட் ஓவர் போட எங்கள் ரமேஷ் சைக்கிள் மணி ரொம்ப ஒட்டச்சு போட்ட பால்.
குட் ஷாட்
சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா லயரில் வச்சு கேட்சை
டேக்கன்
அற்புதமான கேட்ச்.
பிடிச்சிருக்காருங்க.
கேட்ச் விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
மணியோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேசணும்னா எங்கள் கார்த்தி இந்த இடத்துக்கு இந்த டீம் வர்றதுக்கு முக்கியமான ஒரு பிளேயர்.
நெக்ஸ்ட் ஒன்
வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க. ஆறோட இந்த டோர்னமெண்ட்ல சாம்பியன் ஆகுறாங்க இங்கே தென்னந்திராயன்பட்டி.
ஆறு. தான் கூறியது போலவே ஆறு அடி பட்டத்திற்கு சொந்தக்காரர் கார்த்தி.
டி நகர் மிரட்டல் அடி. நிறைய எஃபர்ட் நிறைய டோர்னமெண்ட்ல போட்டாங்க. ஃபைனலி இந்த டோர்னமெண்ட்ல சாம்பியன் ஆயிருக்காங்க.
சூறாவளி கிரிக்கெட்டின் கம்மங்காடு முதல் பரிசை
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர்
உபயோகமளித்த அண்ணன் ஆர் டி பழனிவேல் மற்றும் எங்களுக்கு அத்துணை கோப்பைகளையும் இதற்கு நோட்டீஸ் உபயோகம் செய்த ஆனந்த் முருகன் எனது அருமை மாப்பிள்ளை அவர்களுக்கும் மற்றும் இத்துணை பிளக்ஸ்களையும் உபயோகம் செய்த சி மணிகண்டன் பிஜேபி அவர்களுக்கும் மற்றும் நோட்டீஸ் விடுபட்ட அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி தலைமையை ஏற்று பரிசினை வழங்கி கௌரவிக்க எங்களது அப்பா துரை குமரப்பன் புலியார் அவர்களையும் மாவட்ட அம்மா பேரவைச் செயலாளர் ஆர் நெடுஞ்செழியன் அவர்களையும் எனது அன்பு சகோதரர் அண்ணன் மிராஸ் ஆர் செல்லமணி சுந்தர் அவர்களையும் மற்றும் அனைத்து உறுப்பினர்களையும் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை அவர்களையும் வந்து கௌரவித்து பரிசினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தென்னந்திராப்பட்டி பரிசினை பெற்றுக் கொள்கிறார். முதல் முறையாக இந்த கம்மங்காட்டின் மண்ணிலே முதல் பரிசை பெற்ற தென்னந்திராப்பட்டி அணியினருக்கு எங்களது நெஞ்சம் கலந்த இதயம் நல்வாழ்த்துக்கள். பாபு மூன்று நாட்களும் கடுமையாக உழைத்துட்டு என்னோட போரிட்டு வாதிட்டு முதல் பரிசினை பெற்றுச் செல்கிறார்.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் தென்னந்திராயன்பட்டி. நிறைய டோர்னமெண்ட்ல நிறைய எஃபோர்ட் போட்டாங்க. அந்த எஃபோர்ட்டுக்கு இன்னைக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நல்ல டீமுக்கு எகைன்ஸ்டாக சூப்பராக விளாண்டு இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஆளை திருப்பி கொடுங்க. ஏன் இப்படி கொடுக்குறீங்க? ஆ, அப்படி கொடுங்க.
இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் கம்மங்காடு கேசிசி கமிட்டி. இந்த டோர்னமெண்டோட தேர்ட் ப்ரைஸ் பெருங்களூர். ஆல்மோஸ்ட் நிறைய டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி எங்கே ஒரு நடந்தாலும் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் நிறைய கலந்துக்கிறாங்க, நிறைய எஃபோர்ட் போடுறாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய டோர்னமெண்ட்டில் சாம்பியனாக இருக்கக்கூடிய டீம் இந்த டீம் இந்த டேவில் தேர்ட் ப்ரைஸ். இந்த டோர்னமெண்டோட ஃபோர்த் ப்ரைஸ் வளத்ராக்கோட்டை யங்ஸ்டர்ஸ்.
அவர்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
நிறையா மேட்ச் கலந்துக்கிறாங்க, நிறைய எஃபோர்ட் போடுறாங்க, நிறைய மேட்ச் நல்லா விளாட்றாங்க. ஸோ இன்னே அவங்க மேலே ஏறி வர முடியல. பட் ஃபோர்த்து ப்ரைஸ் ஒரு நல்ல ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாழ்த்துக்கள்.
ராஜ்குமார் அந்த ஸ்டேட் மேனேஜர் சீரியஸ் பெருமூரை சேர்ந்த ராஜ்குமார் எனது அருமை சிஷ்யர்
அப்படியே நில்லுங்க, எல்லாருமே நில்லுங்க, எல்லாருமே. ஏய் தம்பி, டேய் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க எல்லாம்.
இந்த டோர்னமெண்டோட மேன் ஆஃப் the series பெருங்களூரை சேர்ந்த ராஜகுமார். ஆல்மோஸ்ட் இந்த டோர்னமெண்ட்லேயே அதிக ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அதிக சிக்ஸரை பறக்க விட்ட ஒரே பேட்ஸ்மேன் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நூற்றி ஐம்பது ரன்னுக்கு மேலவும் பத்து சிக்ஸுக்கு மேலேயும் அடிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஃபைன்.
அவர்களுக்கு மரியாதை வழங்கியுள்ளார். அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அப்படியே அப்படியே வந்துருங்க, அப்படியே இங்க பாருப்பா. ரெடி.
இல்லை, இரண்டரை நாட்கள் மைக் செட் அளித்த அண்ணன் அருள்முருகன் அவர்களுக்கு பொண்ணுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அதையும் எடுத்து கொடுங்க கையில. ஆ, அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க,
பழனிவேல் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க.
பெஸ்ட் கமெண்டேட்டர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இணைந்து பணியாற்ற பொக்கிச்சாரம்பட்டியைச் சேர்ந்த அன்பு சகோதரர் ஜெயராமன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த ஆடுகளம் கிரிக்கெட் சேனலோட ஹீரோ அப்படின்னே சொல்லலாம்
நீங்க கொடுத்துட்டு சீல்ல கொடுங்க.
எங்களுக்கு மூன்று நாட்களும் கலர் கலராக அற்புதமான வண்ண கலையரங்கில் ஒழிக்குமாறு அத்துணை பேப்பர்களையும்
ஜெயராம்.
அப்படியே இங்க பாருங்க.
ஒன்றிய அம்மா பேரவை, மாவட்ட அம்மா பேரவை, ஒன்றிய கழகம், கிராம நிர்வாக அலுவலர் அவர் தன்னோட டீம்ல இருக்கிறதுனால நான் கூப்பிடல முதல்ல. அதனால உள்ள வரணும் கிராம நிர்வாக
ஸோ ஆக்சுவலாக அண்ணன் தான் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நிறைய மேட்ச் கமெண்ட்ரி பண்ணாங்க. ஸோ டோர்னமெண்ட்டில் நிறைய விஷயத்தை உள்வாங்கி சூப்பராக கமெண்ட்ரி பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள் அண்ணா.
போடலாம். யாருக்கு
நெருங்கி வாங்க, நெருங்கி வாங்க.
அண்ணன் தங்கப்பா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அப்படியே இங்க பாருங்க,
இறுதியாக எனது அன்பு சகோதரர் தொடர்ச்சியாக எங்க மாவட்ட கழகத்திற்கு எந்த எனது அன்பு மாப்பிள்ளை ஸ்டார் சரவணன் அவர்களுக்கு
அப்படியே இங்க பாருப்பா,
சுதன் மற்றும் நடுப்பட்டியை சேர்ந்த
அப்படியே இங்க பாருப்பா,
ராக்கெட் ராஜா
அப்படியே இங்க பாரு,
வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே வாங்கப்பா, அப்படியே இங்க பாருப்பா.
நெஞ்சத்தில் இரண்டர கலந்த இரட்டை குழந்தைகளாக பிறக்க வேண்டிய சங்கர் மற்றும் பூச்சி அவர்களுக்கு
போடுங்க, ஒவ்வொருத்தருங்க ஆளு கொண்டு கொடுங்க. அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க. ரெடி. இங்க பாருங்க, ரெடி.
வெயில் மழை பனி என்று பாராமல் உழைத்திட்ட ஸ்ரீதர் மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
இந்த டோர்னமெண்ட்டில் மூணு நாளுமே அபிஷியல் பண்ணிக்கிருந்தார் ப்ரோ ஸ்ரீதர். அதை பாராட்டி அவரை கௌரவிக்கிறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
எங்களுக்கு
நாளில் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடமாக கிரிக்கெட் போட்டி நடத்தி வரும் கம்மங்காடு பிரபாகர் எம்எஸ்டி பிரபாகர் சுந்தரர் அவர்களை இந்த அளவுக்கு இளைஞர்களை ஒன்று திரட்டி மிக பிரம்மாண்டமான ஒரு கிரிக்கெட் திருவிழாவாக வருடந்தோறும் நடத்தி கொண்டிருக்கும் எம்எஸ்டி பிரபாகர் சுந்தரர் அவர்களை வாழ்த்தி அவரை கௌரவப்படுத்தி பொன்னாடையை நமது பெருங்கு ஐந்துகரை நாட்டார் திருப்பணிக்குழு தலைவர் ஐயா குமரப்பன் புள்ளி அவர்கள் அவர்கள் பொன்னாடை போற்றி வாழ்த்துக்கள்.
ஸோ ஒரு டோர்னமெண்ட் நடக்கணும் அப்படின்னா அந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸு கலெக்ட் பண்ணி டோர்னமெண்ட்டில் டீம் அரேஞ்ச் பண்ணி டோர்னமெண்ட்டில் ஏ டு இசட் எல்லா வேலையுமே சின்ன பசங்க பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகி ஒரு டோர்னமெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. ஸோ அதை பாராட்டி அந்த டோர்னமெண்ட்டோட ஆர்கனைசர் அண்ணன் பிரபாகரன் அவருக்கு பொன்னாடை போத்துறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஒரு பெரிய விஷயம் ஒரு டோர்னமெண்ட்டு அப்படிங்கும்போது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய சீஃப் கெஸ்ட்டை இன்வைட் பண்ணி நடத்துறது வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. இப்படியே இங்கே பாருங்க, எல்லாருமே இங்கே பாருங்க. ஏய் நேர்ப்பா நேர்ப்பா.
ஒரு நிமிஷம் எனக்கு போட்டேன், இதில் எடுத்துக்கோ.
சரி சரி.
திருவிழாவை ஒருங்கிணைந்த பிரபாகர் மற்றும் இந்த கம்மங்காடு கிரிக்கெட் கிளப் அணியினை மற்றும் ஊர் பொதுமக்களை பாராட்டி நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் நெடுஞ்செழியன் அவர்கள் வாழ்த்து வழங்குவார்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். புரட்சி தலைவருடைய வழிகளுக்கேற்ப இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து தம்பி பிரபாகர் அவர்கள் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எனது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் அப்பா அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பேரவையுடைய இணை செயலர் இணை செயலர் இச்சடி குமார் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலர் அன்பு தம்பி அண்ணாதுரை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தங்கப்பா, மணிகண்டன், ஐயப்பன், சாமிக்கண்ணு, அம்பலம், ஊர் அம்பலம் மற்றும் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பேர்களையும் அத்தனை பேரும் அத்தனை பேரும் நன்றாக தெரியும். அத்தனை பேர்களையும் நான் சொன்னதாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு மாப்பிள்ளை ராஜேஷ் தமிழ், மாப்பிள்ளை தமிழ், சந்துரு, மாப்பிள்ளை சந்துரு, உங்கள் அத்தனை பேரும் உங்கள் பேர்களை சொன்னதாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு தம்பி பிரபாகர் அவர்கள் எப்பொழுதும் எந்த ஒரு நிகழ்வுகளை எடுத்தாலும் சிறப்பாக செயலாற்றக்கூடியவர்.
சில பேர் பதவி பதவி என்று அலைந்து திரிந்து பதவியை பெறுவார்கள். அது பெரிதல்ல. ஆனால் பதவி இது என்று சொன்னால் கூட அந்த பதவி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அன்பு தம்பி பிரபாகர் அவர்கள். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் பதவி போடுகின்ற பொழுது நம்முடைய அமைச்சர் அவர்கள் காலையிலே கலந்து கொண்டு அவசரமாக சென்னை செல்ல இருக்கின்ற காரணத்தினாலே, இல்லாட்டி இந்த நிகழ்ச்சி வந்து கலந்து கொள்வார்கள். உடனே செல்ல வேண்டும் என்ற காரணத்தினாலே பொதுச் செயலாளர் அழைத்ததன் காரணத்தினாலே சென்று விட்டார்கள். அவர்கள் பேரவையின் சார்பாக பதவி யார் யாருக்கெல்லாம் போட வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒன்றியமாக யார் யாரை போடலாம் என்று தேர்வு செய்கின்ற பொழுது தம்பி பிரபாகர் எனக்கு பதவியே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். நான் ரொம்ப வலுக்கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி நீ கட்டாயமாக இந்த பதவியில் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளரை தம்பி இந்த பதவியிலே நம்ம அமைச்சரிடத்திலே சொல்லி இங்கே இந்த பதவியை போட்டோம். அதனால பதவி என்பது நமக்கு ஒரு அறிமுக சீட்டு தான். நம்முடைய உழைப்பு, நம்முடைய செயல்படுகின்ற விதம், பணியை பார்த்துதான் மற்றவர்கள் பாராட்டுவார்கள். அந்த வகையிலே தம்பி பிரபாகரை நான் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, தன் பணியை சிறப்பாக செயலாற்றக்கூடியவர். இப்ப நான் பேசுவதை கூட அவர் தான் கேட்க கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் பாராட்டுவதை கூட தம்பி எப்பொழுதும் அது இருக்கட்டும் என்ற பாராட்டுகளும் பாராட்டுகளும் கடந்து போகக்கூடியவை. இன்றைக்கு அது நிரந்தரமானவை அல்ல. ஆகிய அந்த நினைவை அதை நினைக்கக்கூடியவர் அப்பா அவர்கள். எத்தனையோ ஆட்கள்லாம் உருவாக்கி உருவாக்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாத விஷயம் அல்ல நான் பேசுவது. ஆகையினாலே தம்முடைய பணி சிறக்க, அவருடைய வாழ்விலே எல்லா வளமும் பெற்று சிறப்பாக அவருடைய பணி சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, இதே நம் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடிய கம்மங்காடு கிராமத்தை சார்ந்த அவருக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேர்களையும் அத்தனை பேர்களும் எனக்கு தெரியும், அத்தனை பேர்களையும் சொன்னதாக நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அவருக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நம்முடைய கள உடன்பிறப்புகள், பொதுமக்கள், பெரியோர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தம்பிமார்களெல்லாம் காலையிலிருந்து காலையில் அமைச்சர் வருகின்ற போதெல்லாம் இங்கே தம்பி அத்தனை பேர் இருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த போட்டியிலே கலந்து கொண்ட இருபத்தி ஆறு டீம் இருநூத்தி எண்பத்தி ஆறு போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வெற்றி பெற்ற பரிசு பெற்ற வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள், தோல்வி கண்டவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தோல்வி பெற்றவர்கள் மீண்டும் வெற்றி பெறுவார்கள். நீங்கள் தைரியமாக போராடி மீண்டும் வெற்றியை பெறுங்கள் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இனிய வாய்ப்பினை நல்கிய நம்முடைய கம்மங்காடு கிராமத்திற்கும் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம அப்பா அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வார்கள்.
நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
ஸோ அதே மாதிரி அடுத்ததாக நம்ம கூட பேச போகிறது இந்த பெருங்க நாட்டோட ஒரு ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு எல்லாருமே அடிபணிவாங்க. அவங்களோட ஆடம்பரத்துக்கோ ஒரு பயத்துக்கோ இல்லை, சின்ன பிள்ளையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். யார் எது கேட்டாலும் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஒரு பெரிய ஜல்லிக்கட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தாங்க. இந்த கிரிக்கெட்டுக்கும் தலைமை தாங்க வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள். உங்களோட பணி தொடர உங்கள் உடல் நலமும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். பேசுங்கய்யா, இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? பிரபாகரனை ஒரு பெரிய டோர்னமெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக அம்மாவோட பிறந்த நாளை முன்னிட்டு கண்டினியூஸாக பத்து வருஷமாக நடத்துகிறாங்க. அதை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய கம்மங்காடு கிராமத்திலே தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக இந்த கிரிக்கெட் போட்டியை நடத்தி கிராமத்திற்கும் கிராம மக்களுக்கும் கழக முன்னோடிகளுக்கும் ஒரு சிறந்த முன்னோடியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பிரபாகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்மளுக்கெல்லாம் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தம்பி நெடுஞ்செழியன் அவர்களே, மற்றும் கொட்டியும் ஆம்போடும் போல் ஒட்டி கிடந்து இந்த இயக்கத்தை காட்டி காத்து வருகின்ற இந்த பகுதி கழக தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வருவதற்கு பல பெரியவர்கள் உதவிகளும் உறுதுணையாகவும் இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தொய்வின்றி தொடர்ந்து ஆண்டுதோறும் நீங்களெல்லாம் நடத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
சிறப்பு அழைப்பாளர்கள் வந்த அனைவருக்கும் எங்களது கேசிசி கிரிக்கெட் அணியின் சார்பாக நன்றிகளையும் கம்மங்காடு ஊர் சார்பாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு வந்திருந்த அனைத்து கிரிக்கெட் வீரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thanks.